ஆண்டில் ஆரம்பிக்கப்பட்டு இருநூத்தி இருபது நாடுகளுக்கு மேலே பரவி இருக்கு பதினாலு லட்சம் உறுப்பினர்கள் முப்பத்தாறாயிரம் சங்கங்கள் ஒரு பரவிய இயக்கம் இந்த சேவை இயக்கம் இந்தியாவுல நாற்பத்தி மூணு மாவட்டங்கள பரவி இருக்கு அதுல ரோட்டரி மாவட்டம் மூவாயிரம் அப்படிங்கிறது நாம் சார்ந்த மதுரை திருச்சி பெரம்பலூர் புதுக்கோட்டை அரியலூர் தேனி திண்டுக்கல் கரூர் இந்த எட்டு வருவாய் மாவட்டங்களை அடக்கியது தான் மாவட்டம் மூவாயிரம் இந்த மாவட்டம் மூவாயிரத்துல இந்த ஜூலை ஒன்றாம் தேதி முதல் ஜூன் முப்பது வரைக்கும் ஒவ்வொரு வருடமும் ஆளுநர்கள் மாற்றப்படும் பொழுது இந்த வருடம் பெரம்பலூர் பகுதியை சார்ந்த எனக்கு இந்த வாய்ப்பு கிடைத்துள்ளது நமது ஆண்டுல கனவு மேம்பட வேண்டும் என்ற எண்ணத்துல பல சேவை திட்டங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணி ஒன்னாம் தேதியிலிருந்து சிறப்பாக செயல்பட்டு வரோம் நமது அணியினரும் அதுக்கு ரொம்ப சப்போர்ட்டா இருக்காங்க அந்த சேவை திட்டங்களை பத்தி சொல்லணும்னா இது மொத்தம் இருபது கோடி மதிப்பிலான சேவை திட்டங்கள் ஒரு மக்கள் பயன்பாட்டுக்கு உள்ள சமுதாய கூடம் ரொம்ப மலிவான வாடகைக்கு விடுற மாதிரி ஒரு சமுதாய கூடம் ரெண்டரை கோடி ரூபாய் மதிப்பிலான சமுதாய கூடம் ஒரு மாணவர்களுக்கு இலவசமாக உள் விளையாட்டு அரங்கம் ஒரு ரெண்டரை கோடி ரூபாய் மதிப்பிலான உள் விளையாட்டு அரங்கம் ஒன்று அதே மாதிரி மாணவர்களுக்கு பயில்வதற்கும் கருத்தரங்குகள் செய்வதற்குமே ஒரு பெரிய ஆடிட்டோரியம் ஒன்று ரெண்டு கோடி ரூபா மதிப்பிலான ஆடிட்டோரியம் ஒன்று தயார் செய்து செய்ய உள்ளோம் அதே போல ஒரு கிரிமட்டோரியம் நவீன த தகன எரிவாயு மையம் இந்த கிரிமட்டோரியன்னு சொல்கிறாங்க இல்லையா இது வந்து இது ஒரு ரெண்டரை கோடி ரூபாய்க்கு மதிப்பிலான திட்டங்கள் பத்து கோடி ரூபாய்க்கு இந்த திட்டங்கள் செயல்படுத்த உள்ள வருஷத்தில் அதே போல சர்விகல் கேன்சர் பாதிப்பு உலக அளவுல இந்தியாவில தான் அதிகமா இருக்கு குறிப்பாக த தமிழகத்திலயும் தென் தமிழகத்திலயும் அதிகமா இருக்கு அதற்கு தடுப்பூசி கொடுக்கணும் அதுக்கு அவேர்னஸ் கொடுக்கணும் இந்த வளர்களும் பெண்களுக்கு அந்த தடுப்பூசி கொடுக்கணும் ஒவ்வொரு தடுப்பூசியோட விலையும் நாலாயிரம் ரூபா வருது கிட்டத்தட்ட பதினைஞ்சாயிரம் குழந்தைகளுக்கு அந்த தடுப்பூசியை பெண்களுக்கு தடுப்பூசி போடலான்னு முடிவு பண்ணியிருக்கோம் அதோட திட்ட மதிப்பு மூணு கோடி ரூபாய் பதினஞ்சாயிரம் மாணவர்கள் மாணவிகள் இதுல பயனடைவாங்க தடுப்பூசினால அதே போல ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ்ல டாய்லட் பிளாக்ஸ் கட்டித்தர வேண்டும் என்று ஏற்கனவே இது கடந்த ஆண்டுகள்லாம் நாங்கள் ரோட்டரியில் செய்த திட்டம் தொடர்ந்து இந்த வருடமும் ஒரு ஐம்பது கவர்மெண்ட் ஸ்கூல்ஸை தேர்ந்தெடுத்து ஒவ்வொரு ஸ்கூல்லையும் ஏழரை லட்ச ரூபா மதிப்பிலான டாயல் பிளாக்ஸ் தரலாம்னு முடிவு பண்ணியிருக்கோம் ஐம்பது டாய்லெட் பிளாக் பிளாக்ஸ் பய செய்யறப்ப அதோட திட்ட மதிப்பு வந்து மூணே முக்கால் கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டத்தை ஐம்பது ஸ்கூலுக்கு வரலான்னு முடிவு பண்ணியிருக்கோம் அதே மாதிரி கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ்லேயே அந்த இன்ட்ராக்டிவ் பேனல் போர்டு இந்த ஸ்மார்ட் கிளாஸ் செய்கிறதுக்கு தொடுதிரை பலகை அது கொடுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கோம் ஒவ்வொரு ஸ்கூலுக்கு ரெண்டு ஒவ்வொரு தொடுதிரையோட மதிப்பு ஒன்றே ஏழு லட்ச ரூபா ஒரு ஸ்கூலுக்கு ரெண்டரை லட்ச ரூபா மதிப்பிலான பலகைகள் ஐம்பது ஸ்கூலுக்கு கொடுக்குறப்ப அது கிட்டத்தட்ட அது ஒரு ரெண்டரை கோடி ரூபா மதிப்பிலான திட்டங்களை தயார் செய்து இந்த திட்டங்களை எல்லாமே இந்த ஜூலை ஒன்னாம் தேதி ஆரம்பிச்சு ஜூன் முப்பதுக்குள்ள முடிக்கிறதுக்காக ஏதுவா ஒவ்வொரு மாவட்டம் வருவாய் மாவட்டத்திலையும் அதுக்கு தனியா ஆபீசஸ் போட்டிருக்கோம் அந்த ஆபீஸ் அந்த ஒர்க்கை பாத்துக்கிட்டு இருக்காங்க ரோட்டரியில நம்ம மாவட்டத்துல மொத்தம் நூற்றம்பது சங்கங்கள் ஏழாயிரம் ரோட்டரி உறுப்பினர்கள் இருக்காங்க இந்த ஏழாயிரம் பேருமே தங்கள் நிதி பங்களிப்பை கொடுத்துட்டு இருக்காங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வருஷமும் கிட்டத்தட்ட பதினஞ்சுல இருந்து இருபது கோடி ரூபா அளவுக்கு நிதி பங்களிப்பை கொடுக்குறாங்க அந்த பங்களிப்பின் தான் இந்த அளவுக்கு நம்ம சேவைகள் செய்கிறோம் இது இல்லாமல் சர்வதேச ரோட்டரி சங்கத்திலேருந்தும் நம்ம ஒரு அஞ்சு கோடி ரூபா பத்து கோடி ரூபாய் அளவுக்கு நமக்கு சேவை திட்டத்திற்காக பணம் வந்துகிட்டு இருக்கு இதை இந்த நேரத்தில் ரொம்ப மகிழ்ச்சியோட சொல்கிறேன் நம்ம வருஷத்துல உறுப்பினர் சேர்க்கை சேர்க்கைக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துருக்கோம் கிட்டத்தட்ட நம்ம வருஷம் தொடங்கிய முதல் நாள் ஒரு ஆயிரம் உறுப்பினர்கள் சேர்ப்பதற்கு திட்டங்கள் தயாராகிவிட்டது அதே போல் இந்த வருஷம் உள்ளாகவே தொடர்ந்து சேவை திட்டங்களை ஒவ்வொரு நாளும் ஒரு சேவை திட்டம் செய்துக்கிட்டே இருக்க பிளான் பண்ணியிருக்கோம் இந்த இருபது கோடி ரூபா மதிப்பிலான திட்டங்களை இந்த வருடத்துக்குள்ளேயே முடிக்கணும்னு எண்ணத்தோடு இருக்கோம் இந்த வருடம் தோற்றி ஆண்டு ஒரு இதுவரை இல்லாத அளவில் ஒரு படி மேலே சென்று மக்களுக்கு சேவை புரிய வேண்டும் என்ற எண்ணத்தில் நானும் நான் சார்ந்த எங்க டீமுமே அணியுமே ரொம்ப சிறப்பாக செயல்பட்டு இருக்காங்க இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன் நன்றி போலியோ ரேடே நம்ம ரோட்டரியோட முக்கியமான திட்டம் தொடர்ந்து கிட்டத்தட்ட நாற்பது வருடங்களாக போலியோ தடுப்பூசிக்க ஒவ்வொரு வருஷமும் ஆயிரத்தி ஐநூறு கோடி டாலர் செலவு செய்துட்டு இருக்காங்க அந்த வகையில தொண்ணூத்தொன்பது புள்ளி தொண்ணூத்தி சதவீதம் ஒழிக்கப்பட்டு விட்டாலும் கூட இன்னமும் பதினெட்டு கேஸ் பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான்ல இருந்ததுனால இந்த வருஷம் போலியோ கண்டினியூ பண்றோம் அதற்கு நம்ம மாவட்டத்துல இருந்து ஒரு கோடி ரூபா நிதி போலியோ ஒழிப்பிற்குன்னு ஒரு கோடி ரூபா நிதி ஒதுக்கி இருக்கோம் அந்த திட்டங்களும் தொடர்ந்து செயல்படும் என்ன பேசிக்ல மெம்பர்ஸ் வந்து வந்து அந்த நம்ம ஆப்ளிகேஷன் ஒரு ரோட்டரி சங்கத்தில் சேரணும்னா ஒரு ஒரு வேலையில இருக்க நபரோ தொழில் பண்றவங்களோ இருக்கலாம் சொந்த சொந்த காலில் நிக்கிற ஒரு நபர் ஒரு ரோட்டரிக்குன்னு ஒரு இருபதாயிரம் முப்பதாயிரம் செலவு ஒரு வாரம் ஒரு நாள் மீட்டிங் அட்டன் பண்ணக்கூடிய ஒரு நபரா இருந்தா அந்த தகுதி போதும் நம்ம பை இன்விடேஷன் வந்து ரோட்டரி உறுப்பினர்களோ தலைவரோ இன்வைட் தான் நம்ம போய் சேர முடியும் நமக்கு விருப்பம் இருந்தது கோடி ரூபாய் சேவை திட்டங்கள் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க நம்ம மெம்பர்ஷிப்ல ஒரு ஆயிரத்தி ஐநூறு உறுப்பினர்கள் சேர்க்கலாம் முடிவு பண்ணிருக்கோம் இந்த திட்டங்கள்லாம் வெளியில காமிக்கிறதுக்கு ஒரு பப்ளிக் இமேஜ் தேவைப்படுது கான்பரன்ஸ் வந்து ஒரு நாலாயிரம் உறுப்பினர்ல வச்சு பெரிய அளவுல